இவ்வளோ வந்தாலே போதும்டா. நல்லா குளிச்சுக்கலாம். ரொம்ப வெயில்.
வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை பக்கம் ரத்தனகிரி ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்து ரெண்டாவது சைட் இது. இன்றைக்கி காலையில் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் பக்கத்தில் இன்னொரு சைட்டு முடிச்சிட்டோம். வெயிலும் அடிக்குது, மழையும் பெய்யுது. மழையிலையுமே இந்த அளவுக்கு ஒரு 4 அம்ஸ் போயிட்டுருக்கு. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஒரு 3 அடி தூரம் போய் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. டைம் வந்து 3:30 மணி ஆகுது. இப்போ 3:30 மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் இந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. நல்ல ப்ரெஷரு. மழை பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பெய்யுதுன்னுட்டு. வெயிலும் அடிக்குது, மழையும் அடிக்குது. வீடியோவில் கிளியராக தெரியும். மழையிலே எந்த அளவுக்கு தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்ல வெயில், மழை எப்படி விழுது பாருங்கள். சடு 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 சடுன்னு இறங்கிட்டு இருக்கு மழை. பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணியோட ப்ரெஷர் வந்து நல்லாவே வந்துட்டு இருக்கு. ஒரு 3 அடி தூரத்துக்கு நல்லா ஃபோர்ஸாக வந்துட்டு இருக்கு. 900 what BLDC motor, 63mm pipe size. கிணறு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்குது, ஒரு 45 அடி ஆழம். வீடியோ எடுக்கும்போது வலிக்கிற வேண்டி இருக்குது. பீன்ஸ் போட்டிருக்காங்க. பீன்ஸுக்கு பாருங்க, கேஜி 40 ரூபா போகுது. ஃபுல்லாக பீன்ஸ் ஏதாவது செடி வாடுது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே பண்ணித்தரணும்னு சொன்னாங்க. அதனால் இன்றைக்கே பண்ணி கொடுத்துட்டோம். மழை நல்ல உறுதி மழை. வீடியோ எடுக்க முடியல. தண்ணி பாருங்கள் மழையில் எந்த அளவுக்கு பெய்யுதுன்ட்டு. மழையிலேயே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஃபுல் மழை. மழையிலேயே தண்ணியோட ப்ரெஷர் எந்த அளவுக்கு வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம். ஏன்னா டைம் அதிகமாகிடுச்சு, நமக்கு லேட் ஆகிடுச்சு அந்த ஒரு சைட் முடிக்கிறதுக்கு. இங்கே வந்தோடனே மழை வந்துருச்சு. வண்டியெல்லாம் மூடி வச்சுட்டு கண்ட்ரோலரை மூடி வச்சு தண்ணி ஓட்டிகிட்டு இருக்கோம். மழையிலையும் ஓடிட்டுருக்கு. ஆச்சரியமாக இருக்குது. மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது, தண்ணியும் நல்லா வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் பார்ப்போம். பேனல் டெஸ்டிங்காக வச்சுருக்கோம். 605 what Panasonic Anchor bifacial 3 panel. மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழையிலையுமே மோட்ரு ஓடிட்டுருக்கு. எவ்வளோ ஆம்ஸ் போகணும்னு பார்ப்போம். 1.8 1.9 ஆம்ஸ் போய்கிட்டு இருக்கு. மழை தூரல் அப்படியே விழுந்துக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், தூரல் நல்லா உறுதியாக வர ஆரம்பிச்சிருச்சு. மழையிலையுமே மோட்டார் ஓடிட்டுருக்கு. தண்ணியுமே வந்துட்டுருக்கு. 2 இன்ச்சு டெலிவரி.
போடா, நான் வேற
ஸ்ட்ரக்சர் ஒர்க் போயிட்டுருக்கு. குழி தோண்டுறதுக்கு இங்கே தான் நூல் கயிறு கட்டியிருக்கோம்.
இங்கே போறோம்.
ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். கிணறு நல்ல பெரிய கிணறு, ஒரு 50 அடி நீளம் கிணறு. ஆழம் வந்து 45 அடி இருக்குது. பக்கமே இன்னொரு கிணறு இருக்குது. இந்த ஏரியை சுற்றியுமே வந்து நம்ம இது 4வது சைட்டு. மழை விட்டு விட்டு வந்துட்டுருக்கு. ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சது. தண்ணி எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள் பேனல் மேலே. மோட்டார் இப்போவுமே ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆயில் இன்ஜின் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. 8 HP oil engine.
பைப் லைன் ரெண்டரையில் போகணும். இந்த பைப் லைன் தான் இன்னும் கனெக்ஷன் பண்ணல. அந்த பக்கம் லைன் எடுத்ததுனால அப்படியே விட்டுட்டோம். நம்ம முன்ன வாரம் செஞ்ச சைட்டு புதன்கிழமை செஞ்சோம். அந்த சைட்டு பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்க அந்த கோழி பண்ணைக்கு பக்கத்தில் தான். இடையில ஏறி பேனல் பார்த்திங்கன்னா இங்கேருந்தே தெரியுது. அப்படியே ஆப்போசிட்டு இந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் போட்டிருக்கோம் நம்ம. தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ தண்ணி நின்னாலுமே இப்போது டைம் 4 மணி ஆக போகுது. 2 இன்ச் டெலிவரி ஓடிக்கிட்டு இருக்கு. பீன்ஸ் ஃபுல்லாக வாடுதுன்னு சொல்லிட்டு பீன்ஸுக்கு எடுத்து விட சொல்லியிருந்தாங்க. அப்படியே ஓடிட்டுருக்கு. வாய்க்கால் போய் பாசனம் ஆகிட்டுருக்கு. பீன்ஸ் நல்ல அறுவடை, ரேட்டும் நல்லா போயிட்டுருக்கு. 40 to 60 ரூபா ரேட் போயிட்டுருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி மார்க்கெட் ரேட்டு மாறி மாறி போயிட்டுருக்கு. சுற்றியுமே எங்கள் ஆயில் இன்ஜின் தான். பக்கம் வந்து ஏரி இருக்குது, பட்டா இல்லாத லேண்டு எல்லாம். அதனால் வந்து ஆயில் இன்ஜின் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மழையும் பெய்யுது, வெயிலும் அடிக்குது. இந்த ஏரியாவில் வித்தியாசமான கிளைமேட். ஆனால் தண்ணியும் நல்லா வருது. 0.5 ஆம்ஸில் தண்ணி மேலே வந்து ஊற்றிட்டுருக்கு. ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சி. 6:35 டைம். இப்போது மழை பெஞ்சு ஈரம் மேலே ஃபுல்லாக எடுத்துட்டாச்சு. குழி தோண்டி எல்லாமே காங்கிரீட் பண்ணியாச்சு. மோட்டார் 900 what BLDC, 827 metre water, 17,000 litre per hour. Motor ஆஃபில் இருக்குது. என்னென்னா டைம் ஆஃப் ஆகிடுச்சுன்றதுனால பவர் லாஸ் வரும், பிஎல் எரர் வரும். பிஎல் பவர் லாஸ் லோ வோல்டேஜ்ன்றதுனால ஆஃப் பண்ணிவிடுவோம். நாளைக்கு ஆன் பண்ணி பார்த்தாங்கன்னா தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தண்ணி ஃபுல்லாக இருக்கு, ஒரு அரை அடி தான் வடிஞ்சிருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து நமக்கு இது 8வது சைட்டு. இன்றைக்கே 2 சைட்டு, 7வது சைட்டு முடிச்சு 8வது சைட்டு வந்து நல்ல ப்ரெஷரில் வந்துட்டுருக்கு. Okay, bye.